குறிப்பாக இன்றைக்கு இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை இந்த நாடு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி எதிர்கொள்ளப் போகிறது இப்பொழுது நடைபெறப் போகின்ற இந்த ஒன்பதாவது தேர்தல் சம்பந்தமாக பல்வேறு அரசியல் புரசல்களுக்கு மத்தியிலே இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் ஏழு தமிழ் கட்சிகளின் சார்பிலும் அதே போல் சிவில் அமைப்புகளின் சார்பிலும் சேர்த்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் பிரச்சார நடவடிக்கைகளும் ஓரளவு இந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் இன்னமும் தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வெளிவரவில்லை தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரவில்லை அதில் என்ன வரப்போகின்றது என்றுதான் முக்கியமான விடயம் என்ன கோரிக்கையை நாங்கள் வைக்கப் போகின்றோம் என்றால் முக்கியம் அவர்களும் கேட்டார்கள் நாங்களும் கேட்டோம் என்று கேட்பதிலே வித் விஷயம் அல்ல இதில் சிங்கள தமிழர் பிரச்சனை அல்ல இதிலே இலங்கை தீவுக்கு இலங்கை இதுவரை சொந்தரம் கிடைத்து கிடைத்ததாக அவர்கள் சொல்லி எழுபத்தாறு ஆண்டுகள் கடந்து இலங்கை தீவுக்கு சொந்த குடியரசு ஆக்கப்பட்டு இன்றைக்கு ஐம்பத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலே எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்றால் ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்த சூழ்நிலையிலும் புதிய அதாவது நிறைவேற்று ஜனாதிபதி முறை அமலுக்கு வந்து நாற்பத்தாறு ஆண்டுகளை கடந்த சூழ்நிலையிலும் இலங்கை இன இது இதுவரை தீர்வில்லை அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருப்பதிலே அர்த்தம் இல்லை எட்டு ஜனாதிபதி தேர்தல்கள் கடந்து விட்டன இப்பொழுது நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இலங்கை அரசாங்கத்துக்கு எந்த செய்தியும் இல்லை சிங்களவர்களுக்கு செய்தியும் இல்லை இலங்கைக்குள்ளே இனி அரசியல் தீர்வு இல்லை என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு ஈழத்தமிழினம் வந்திருக்கின்றது என்ற செய்தியை அகில உலகுக்கும் சிவரசிங்கள மக்களுக்கும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கும் நாங்கள் தெரியப்படுத்த முடியும் இதிலே நாங்கள் ஒரு எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் நீண்ட காலமாக தந்தை செல்வா ஆரம்பித்த காலத்திலிருந்து தேசியம் தாயகம் சுய நிர்ணய உரிமை என்று பேசப்படுகின்றது சுய நிர்ணய உரிமை செல்ஃப் டிட்டர்மினேஷன் ஒரு இனம் தன்னை தானே தீர்மானிப்பதுதான் சுய நிர்ணய உரிமை ஐம்பத்தோராம் ஆண்டிலே இலங்கை தமிழர் கட்சியினுடைய முதலாவது தேசிய மாநாடு திருவண்ணாமலை நடைபெற்ற பொழுது கூட சுய நிர்ணய உரிமையை பற்றி பேசப்பட்டிருக்கிறது பிரித்தானியாவுக்கு தந்திகள் அனுப்பப்பட்டு கோரிக்கைலாமரை ஜிஜி பன்னம்பலம் போன்றவர்களால் அனுப்பப்பட்டிருந்தது பொது வாக்கெடுப்பு என்றும் ஒருவரத்தை சொல்லியிருக்கார்கள் நாங்கள் இன்றைக்கு கேட்க விரும்புவது சர்வஜன வாக்கெடுப்பு என்பது அந்த மக்கள் தாங்களோட தலைவிதியை தாங்களே தாங்களை தீர்மானிப்பதுதான் ஒரு சர ஒரு சுயநிர்ணய உரிமை செல் டிடெமினேஷன் வெளிநாடுகளிலே பதினெட்டு பேருக்கு மேற்பட்ட ஒரு பிள்ளை ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும் பதினெட்டு பேரை கடந்த பின்னர் அந்த பிள்ளைகளுக்கு தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற உரிமை இருக்கிறது அதுபோலத்தான் ஒரு இனத்துக்கு இருக்கிறது என்றால் இப்பொழுது கட்சிகள் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள் இதுக்கு சமஷ்டி இதுக்கு கான்ஃபெடரேஷன் நிறைவேற்று இணைப்பாட்சி இவ்வாறு ஆகவே அதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் தமிழ் மக்கள் இன்றைக்கு வட்டுக்கோட்டையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி எடுக்கப்பட்ட அந்த வட்டுக்கோட்டை தீர்மானம்தான் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினைக்கு ஒரு தன்னு தன்னை தனி ஆட்சியை ஒரு தன் தனி நாட்டை கோருகின்ற அந்த தீர்மானத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத்திலே மிகப்பெரிய அளவிலே மக்கள் ஆதரவு கொடுத்திருந்தார்கள் பத்தொன்பது தமிழ் தொகுதிகளிலே பதினெட்டு தமிழ் தொகுதிகளிலே வெற்றி பெற்றது மாத்திரமில்லை கணிசமான ஆதரவை பெற்றிருந்தார்கள் அதன் மீது இப்பொழுது சமஸ்தி என்று மாற்றி வைத்திருக்கிறார்கள் இப்பொழுது நாங்கள் என்ன விடயத்தை கோரப்போகின்றோம் என்றால் அதை கோருவதற்கு ஒரு வாக்கெடுப்பு தேவை பொது வாக்கெடுப்பு தேவை பொதுமக்கள் வாக்கெடுப்பு தேவை ரெஃபரண்டம் தேவை அதை நடத்த வேண்டியது சர்வதேச சமூகம் தான் சர்வதேச சமூகத்தினுடைய ஏற்பாட்டை நடத்துவதற்கான கோரிக்கையை விட வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை இது ரெஃபரண்டம் அல்ல இங்கே நடப்பது போன்ற ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு அல்ல பொதுமக்கள் அந்த வாக்கெடுப்பு அந்த ஜனாதிபதி தேர்தலை பாவித்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் சர்வதேச சமூகத்தை நாங்கள் கேட்பது அதுதான் முக்கியம் அதில் ஒரு சுதந்திர தமிழம் வேண்டுமா அல்லது வேறு என்ன வேண்டுமா நீங்கள் சொல்வது போல சமஸ்தியை இலங்கை அரசாங்கம் வைக்க விரும்பினால் வைத்தால் அது தேவை என்பதை வாக்கெடுப்புக்கு விட்டு மக்கள் விரும்பியை தீர்மானிக்கட்டும் மக்கள் சமஸ்தி தான் தேவை என்றால் நாங்கள் மறக்க முடியாது ஆனால் வாக்கெடுப்பே இல்லாமல் ஒரு விடயத்தை மூடி மறைப்பது போன்ற நடவடிக்கைகளிலே இன்றைக்கு இலங்கை தமிழர் கட்சி பகிரங்கமாக ஈடுபட்டிருக்கிறது அதே போல தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுயநிர்ணய உரிமை என்று சுயநிர்ணயி பரிசு பரிச்சிப்பது என்றால் அது ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு அதே அதே நிலைமையிலே இவர்கள் ரெண்டு பேர் அப்படி என்றால் வேறே கட்சிகளும் இதே போல நடுவுவதை இல்லை இல்லை கொள்ளை இருந்தது தேசியம் தாயகம் துயநிர்ணய உரிமை என்றால் அதை வியாக்கியான படுத்தாம் இப்போ பிரச்சனை அளும்பி இருக்கு வியாக்கியான படுத்தலுக்கு நாங்கள் வேண்டாம் சவால் விடுகிறோம் தமிழ் கட்சியாக இருக்கட்டும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கட்டும் சுயநிர்ணய உரிமை என்றால் எப்படி பிரயோகிக்க போகிற இங்கே கால்ட்டு பார்ப்போம் ஒரு வாக்கெடுப்பு இல்லாமல் அந்த மக்களுக்கு என்ன விருப்பம் அப்படி அறிய பொருள்ன்ற சொல்லுங்க பார்ப்போம் நான் அரசியலை விட்டே போகிறோம் நாங்கள் சொல்லிட்டு பாபம் உலகத்தில் அதே நாங்கள் கேட்குறேன் நாங்கள் ஒன்றும் இது மூடி மறைச்சி வச்சுட்டு ஒன்றும் கேட்க இல்லை அவர்கள் இன்றைக்கு வவுனியால் கொடுக்க போகிறார்கள் எனக்கு எனக்கு அறிந்த அளவில் நாளைக்கு காலையில் திரு சுரேஷ் பிரதமர் வீட்டிலே தான் யாழ்ப்பாணத்தில் நடவடிக்கை போகிறான் ஒரு செய்தியை அறிஞ்சிருக்க உத்தியோகம் எங்களுடைய எங்களுடைய தலைவர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் சுயினம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் நான் இப்போ மாலையில் அவரோட பேசுகின்ற பொழுது அவருக்கு ஏதாவது தகவல் தெரிவிக்கப்பட்டதா அல்லது எங்களோட வேறு வேறு நான் நானும் சொகிதமைத்து சிகிச்சையில் இருந்ததாக இருந்தால் அது ஏதோபடி இருந்தாலும் இதில் டிடிஎன்ஏ ஜன தமிழ் தேசிய கூட்டணி என்று அவர்கள் வேறு ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு போகிறவருக்கு ஒரு உழப்படவு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை ஆகவே இது ஏழு கட்சிகள் அதே போல் விக்னேஸ்வரன் ஐயாவின் தமிழ் மக்கள் கூட்டணி அதே போல் திரு ஆங்கேசன் தலைமையிலான தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஆகிய ஏழு கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் அமைப்புகளும் சேர்ந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தீர்மானத்தை எடுக்க வேண்டும் இதிலே பிளகப்பட்டு பிள்ள உடைமன்றெல்லாம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை அவே இதை அதை பின்னர் அங்கே கேட்காமல் விட்டுவிட்டு சுயநிர்ணய உரிமை என்றால் என்னென்று கேட்க நாங்கள் தலை சொறிஞ்சோண்டு இருக்க முடியாது வெளிநாட்டில் இருப்பவர்களை பார்த்து ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு முடிந்து இப்பொழுது இனிமேலும் ஏமாற முடியாது நாங்கள் வந்துட்டோம் சுவரோடு வந்தாச்சு அதே இன்றைக்கு உலகத்திலே கனடா நாட்டு பிரதமர் இனப்படுகொலை என்று சொல்லி இன்றைக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சை அனுப்பி கொடுக்கிறது கனடா நாட்டினுடைய பிரத எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கார் நான் ஆட்சிக்கு வந்தான் ஐசிஜே சர்வதேச நீதிக்கான நீதிமன்றத்திலும் ஐசிசிக்கு நான் இந்த பிரச்சனையை கொண்டு செல்வேன் இன்றைக்கு பிரித்தானியாவிலே நடைபெற்ற இன்றைக்கு தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது அவர்களும் கணிசமான ஒரு நடவடிக்கைகள் எடுப்பதாக சொல்லியிருக்கார்கள் நாங்கள் இங்கிருந்து கேட்காவிட்டால் இது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வட்டுக்கோட்டை தீர்மானம் அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த புள்ளிவாக்கால் முடிவடைந்ததன் பின்னர் தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு பொது வாக்கெடுப்பு என்ற ஒரு ஏகமனதாக ஒருமனதான தீர்மானத்தை அந் அமரர் ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலே நிறைவேற்றியிருந்தார் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வடக்கு மாகாண சபையிலே பொது பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கு இந்த தீர்மானத்தை சுட்டி காட்டி அமெரிக்க காங்கிரஸிலே நானூற்றி ஒன்று நானூற்றி எட்டு என்ற அந்த ரெண்டு தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டிருக்கிறது வடக்கு மாகாண சபையிலே சொல்லப்பட்டதாக சொல்லி இப்பொழுதும் ஆயிரத்தி இருநூற்றி ஒன்று என்றுகின்ற ஒரு தீர்மானம் பத்து செனட்டர்களால் முன்மொழியப்பட்டிருக்கிறது ஒரு சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று சர்வதேசம் இதை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து குற்றவியல் நீதிமன்றத்தில் என்ன நடக்கும் சர்வதேச நீதி நீதி ஒன்றைக்கு காணாமல் போவத பிரச்சனைக்கு வருகின்ற பொழுது பரிகார நீதி என்று அதாவது சொல்வது ஈடுசை நீதி என்று ரெமடியல் ஜஸ்டிஸ் என்றால் அந்த நாட்டிலே அங்கே ஒரு வாக்கெடுப்பு நடைபெறும் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னால் இதுதான் நடைமுறை அதை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு என்ன செய்ய போகிறோம் இவரோட போய் என்ன பதிமூன்று பதிமூன்று மைனஸ் இன்றைக்கு இவர் மஹிந்த ராஜபக்ஷவருடைய பையன் நாமல் ராஜபக்சான் ஒன்றையும் செய்ய விட மாட்டேன் அப்போ உண்டு அப்பரட்டை நாங்கள் கேட்கணும் பதிமூன்று பிளஸ் எண்டே என்ன அர்த்தம் என்று சொல்லுண்டு ப்ளஸ் ப்ளஸ் உண்டனே ஏமாத்தினாய் போர் நடந்து விழுந்த பொழுது முத்தவழியில் கொழம்புக்கு காலி போது தொடலில் இந்தியா மாதிரி ஒரு முறையை கொடுக்க வேண்டும் ஆனந்தங்கர் ஆதரிக்கிறார் அது மாதிரி நான் கொடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசியலில் இருக்கிறார் டக்ளஸ் தேவானந்தா என்னுடைய அமைச்சரே இருக்கிறார் இந்தியா மாதிரி முறையை கொடுப்போம் என்று எங்கே ஏமாற்றுக்கள் போதும் போதும் காது பொத்தியாச்சு ஆகவே நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்கு என்ன வெளியாக்கியானோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் தமிழக அரசியல்வாதிகள் அதை பிரிவைக்குமாறு கேட்பதற்கு எங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் இந்த அரசியலில் இருப்பதில் பிரியோசனம் இல்லை அதை கேட்க வேண்டும் இருக்கிற எலும்பு கூட்டு கூட நான் முதல் முதலும்போ கரண்டி போட்டு தான் மாதிரி தெரியல ஆகவே இதிலே எவருடைய முகம் பார்க்க முடியாது தாச்சரியம் பார்க்க முடியாது அங்கே வந்துட்டோம் கா பாதி வந்துவிட்டோம் காவாசி வந்துட்டு இதை யோசித்து சரியான ஒரு முடிவு எடுப்பட வேண்டும் என்பதால் இதில் இந்த இந்த குழப்பத்துக்கும் இடமில்லை எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இருக்கமாக நின்றால் நாங்கள் பிரச்சாரத்தில் மிக எத்தனை லட்சம் கிடைக்க போகிற இல்லை பிரச்சனை இது வெற்றி தோல்வி இல்லை இத்தனை லட்சம் பேர் கேட்டுக்கிறார்கள் அது இன்றைக்கு கேட்கப்படாது இன்றைக்கு கூட தெரியும் இனப்படுகொலை என்று சொல்வதை தமிழசு கட்சி கேட்பதற்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாக வச்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே அண்ணன் இந்திரா காந்தி இந்திய பாராளுமன்றத்தில் ச ஒரு லோக்சபா இருக்கிறது மாநிலங்களவை மக்களவை மாநிலங்களவையில் சிறு சிறு எங்கேயும் குடும்பம் என்றால் எல்லாம் வீட்டுக்கு வீடு வாசல்படி இது முரண்பாடு முரண்பாடு பேசி தீர்க்கப்பட முடியும் தேர்தல் அறைக்க தான் முக்கியம் அதன் பின்னர் தீர்மானத்துக்கு பின்னர் எடுத்து இன்னென்ன இனிமேல் அதுவரை நாங்கள் பேசக்கூடாது என்ற தீர்மானத்தை எடுத்து யாரும் இறம்பற மாட்டார்கள் கூப்பிட்டுருக்கார்கள் நாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சி என்ற இதில் போனதாக சொல்லியிருக்கிறார்கள் தீவிர அமைப்புகள் போகவில்லை அதில் அங்கே ஒன்றும் குடி முழுக்க போவதில்லை அவன் ஒன்றும் கொடுக்க போகிறதும் இல்லை ஆகவே எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இறுக்கமாக தேர்தல் அறிக்கைக்கு பின்னர் ஒரு நெறிமுறைகளை தீர்மானித்துக்கொண்டு பிரச்சார இயக்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஆகவே ஒரு ஒரு கட்சிகளிலே இத்தனோ கருத்து முரண் பாடல் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் பாடல் இருக்கும் இதோ உலக பிரச்சனை என்று நீண்ட நேரத்தில் இதோ இதை தூக்கி வைக்க தேவையில்லை அவே எதிர் முக்கியமாக தேர்தல் அறிக்கையை தான் பார்ப்பார்கள் எலெக்ஷன் தான் முக்கியம் அதை முதல் சீராக வெளியில் விட்டுவிட்டு அதன்படி நாங்கள் கோரிக்கையை பிரச்சாரத்தை கொண்டு சென்று அது எத்தனை லட்சம் வாக்கு கிடைக்கின்றது என்பதை வைத்து நாங்கள் சர்வதேசம் தீர்மானிக்கிட்டோம் கோரிக்கை இங்கிருந்து வராவிட்டால் அவர்கள் சொல்வார்கள் அங்கேயே சொல்லப்பட்டிருக்கிறது பத்து செனடர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது பத்து மக்களுக்காக பிரதிநிதிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது இருந்து பெருசாக வரவில்லை அப்பொழுது தான் அவர் சொல்லியிருக்கிறார்கள் வடக்கு மானசபிருந்து வந்ததை காட்டுறது கிரவுண்ட் தளத்திலிருந்து வந்திருக்கிறது வந்திருக்கு வடக்குமான சபையிலிருந்து வந்திருக்கிறது அதே போல் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறது இந்தியாவிலிருந்து கூட இப்போ அண்மையில் கூட கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னர் தமிழ்நாடு மக்களின் கூட்டு பிரகடனம் என்ற ஒன்று பல கட்சிகள் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறார்கள் இதே கோரிக்கை தான் பொதுமக்கள் வாக்கெடுப்பு கோரிக்கை தான் அப்பே பொதுமக்கள் வாக்கெடுப்பு கோரிக்கை பரவலாக வைக்கப்பட்டு இருந்தது அது இல்லத்திலிருந்து ஈழத்தமிழ் மக்கள் சார்பிலே வைக்கப்படுவதற்கான முழு முயற்சி தான் இது இதே முறியடிப்பதற்கு இதுக்குள்ளே ஆக்க எடுக்கக்கூடும் இந்த பொதுமக்கள் வா வாக்க கட்சிக்குள்ளேயோ அதுக்குள்ளே இதுக்குள்ளேயே அரவு ஊடுருவி அவைக்கு ஏதாவது தேவையில்லாம மண்டையை கழுவி பழுதாக்கலாம் அதையும் தாண்டி இதை நாங்கள் செல்ல வேண்டும் அப்படின்ற அந்த காலத்தில் பட்டுக்கோட்டை தீர்மானத்திலே தனி தனி நல தீர்மானம் எடுத்த பொழுது என்ன நடந்தது ஏதோ பெருசாக ஏதோ நாடெல்லாம் எரிய போகின்றார்கள் இல்லை அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு எங்களை இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை மேசையில் வளர்ந்து வச்சிருக்கிறது ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய உயிர் தியாகமும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய தியாகங்களும் இன்றைக்கு எங்களை ஒரு எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வெகு விரைவிலே பெறக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்ற போராடா வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை ஆகவே அந்த ஆந்திரத்தில் போனால் ஐயோ பிள்ளை பிரச்சனைன்ற எத்தனையோ பேர் பிள்ளைன்னு சொன்னவர் தான் சிறுபிள்ளை வேளாண்மை வீடு தந்து சேரான்னு சொன்னார்கள் ஒரு குடும்பத்திலே மூன்று நான்கு ஐந்து மாவீரர்களை கொடுத்து எங்கள் நட மக்கள் நடத்திய போராட்டத்தை எதுவும் இல்லாமல் நாங்கள் விட முடியாது அதற்கான பலனை அடைந்தே தீர வேண்டும் தமிழ் மக்களுடைய தாகம் தமிழில் தாயகம் என்ற நிலைமையை அடைவதற்குத்தான் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் பாவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உறுதியான கருத்து தமிழசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் போட்டிடுது தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுது இவர்கள் கையை காட்டுவர்களுக்கு வாக்களிக்கிறார்களா இல்லையா என்பதை பார்ப்போம் வடக்கு கிழக்கிலே இவர்கள் கை காட்டுகின்ற கட்சிக்கு இவர்கள் கை தந்து அது கிடைக்கும் மட்டுமே இல்லை அதில் சிங்களவர்கள் இருக்கிறார்கள் முஸ்லீம்கள் இருக்கிறார் அது அது வரட்டும் அதை பற்றி பிரச்சனை இல்லை முது எலும்பில்லாத தமிழரசு கட்சி சுய உரிமை என்றால் என்ன என்பது எங்கள் ஒரு சவாலுக்கு வரட்டும் பார்ப்போம் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு இல்லாமல் சுயநிர்ணய உரிமையை அடைய என்று சொல்லிட்டு பார்ப்போம் நாங்கள் எல்லாம் அரசியலை விட்டே போகிறோம் முட்டுக்காலில் நின்றுட்டு நாங்கள் போகிறோம் முழு உடுப்பையும் காட்டி அரைஞ்சி விட்டு போகிறோம் சொல்கிறோம் நாங்கள் எங்கே சொல்லிட்டு பார்ப்போம் சுயநிர்ணய உரிமையிட்டே இனிமேல் கதையக்கூடாது நீங்கள் உங்களை ஒரு தரம் கதையக்கூடாது பொது வாக்கெடுப்புக்கு போகிறதுக்கு தயாரில்லாத ஆக்கள் ஆறும் சுயநிர்ணய உரிமை தேசியம் தாயகம் சுயநிர்ணய என்ற நாடகத்தை அந்த வார்த்தையை நீ உச்சரிக்க வேண்டாம் பிரசரிக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் உங்களுக்கு ஆதரவு இருக்கலாம் அது வராது நீங்கள்தான் பெரிய கட்சியாக இருக்கலாம் இருந்துட்டு போகும் அதில் பிரச்சனை இல்லை ஆனால் சுயநிர்ணய உரிமைக்கான விளக்கத்தை நீங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்பது தான் எங்களுடைய கருத்து சரி வேட்பாளராக நியமிக்க ஆ அது வந்து அவருக்கு எதிராக ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் எடுப்பதற்கான நடவடிக்கைகளை சுமந்திரன் அவர்கள் அறிவித்திருந்தார் ஆனால் அதே கட்சியில் இருக்கக்கூடிய சிவஞானம் சுரேந்திரன் அவருக்கு ஆதரவு வழங்குவதாக அண்மையில் தெரிவித்திருக்கிறார் இது எப்படி இருக்கிறது அவருக்கு அந்த சுமந்திரனுடைய கருத்து தொடர்பு எல்லாம் இருபது வருடம் தேதி முதல் தெரிஞ்சிடும் அவர் பொண்ணாட போத்தினார் வந்தார் வீட்டில் சொன்னார்ன்றா அதை பத்திய உடலில் சொல்லி செவிக்கணும் வீட்டுக்கு வர்றார் நான் வந்து வர வேண்டியான்னு சொல்லி போட்டு பேர் பேசாமல் இருந்துவிட்டு அப்போ என்ன செய்ய போகிறார் ஆ அவர் திரு ஸ்ரீதரனுடைய வா கொள்கையை அறிவிப்பாரா இல்லை நாங்கள் நாங்கள் பொது வேட்பாளருக்கு தான் நான் என்னுடைய வாக்கையாவது செலுத்துவேன் என்று இல்லை கட்சிக்கு நாங்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வரக்கூடாது முடியுமா அதை பொறுத்திருந்து பார்ப்போம் இதெல்லாம் இந்த கூத்தெல்லாம் ஒரு செப்டம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு ரூபாய் தெரிய வரும் தெரு நாடு போட்டால் இல்லை தெற்கூத்து நல்ல சுவாரசமாக இருக்கும் போடுறேன் இல்லை போடுறாங்க இல்லை போட்டால் நல்ல சுவாரசமான இது எல்லாம் ஐயா மேலே கூட்டிக் கொண்டு தூக்கி கொண்டு வர்றது மாதிரி ராணில் ஐயா ஒரு கோசி தூக்கி கொண்டு வர்ற மாதிரி

அவர் சுதந்திரண்ட அவர் எடுபடி வால் அதுதான் சொல்லுவார் நாங்கள் கேட்க விரும்புகிறோம் அவரை காத்து கேட்குறேன் சுயநிர்ணய உரிமைன்றா என்ன எப்படி சுயநிர்ணய உரிமை பாவிக்கிறான்னு சொல்லுவாப்போம் காய்ச்சி போட்டு பொது தமிழ் பொது வேட்பாளரை பற்றி கதை சுயநிர்ணய உரிமை என்பது அந்த மக்கள் தங்களுடைய தலைவிதி எப்படி இருக்கணுன்ற தீர்மானிக்கிறோம் அந்த அதுதான் பொதுமக்கள் வாக்கெடுப்பு அதுக்கு அங்கே அது இல்லாமல் வேறு எதுவும் அர்த்தம் வேண்டிய சொல்லட்டும் நாங்கள் அதை கேட்குறோம் அதை அப்படி சும்மா அப்படி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம் அவருக்கு அறுபது கோடி கொடுத்துருக்கு இப்படி எத்தனையோ எல்லாம் மேலாளுடன் கீழாவிடம் எல்லாம் நடத்தி நாசம் வருங்கோ ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தளவில் ஆரம்பிக்க போராட்டங்கள் ஆரம்பிக்க என்ன சொல்லப்பட்டது இவரால் முடியாது முப்படைகளையும் கொண்டு வந்து ஒரு நடைமுறை அரசாங்கத்தை கட்டி எழுப்பி இன்றைக்கு சர்வதேசத்தில் இன்றைக்கு கொண்டு வர்ற அளவுக்கு போராட்டம் வளர்ந்து அது இல்லை ஆரம்பத்தில் இப்படி தான் சொல்லுவேன் இதெல்லாம் வராது சரி வராது இது நிற்கும் போகும் அது இது கோரிக்கை இன்றைக்கு உலகம் இன்றைக்கு எத்தனையோ நாட்டு பிரதமர்கள் இனப்படுகொலை சர்வதேச நீதி வேண்டும் என்ற வந்திருக்கிறார்கள் என்றால் அமெரிக்க காங்கிரஸிலேயே ஒரு சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பு வர வேண்டும் என்ற பத்து பேரோட ஒரு தீர்மானம் வந்திருக்கிறார் என்றால் அந்த தீர்மானம் நிறைவேறது இருந்த நிலைமைக்கு நாங்கள் அனுசரணையாக சாதகமாக செயற்பட வேண்டும் அதில் நாங்கள் சொல்லியவர்களுக்கு வேண்டும் வேண்டாம் மட்டும் சிரிஞ்சு போட்டு திருப்பியும் அடி வாண்டி கொண்டு ஓடி போய் என்ன நக்கிற கவனம் இருக்கிறது எங்களுக்கும் தேவை எது என்பதை நாங்கள் கேட்டால் தான் மற்றவர்கள் உதவி உதவிக்கு வருவார்கள் அது ஒரு குடும்பங்கள்லேயும் ஒரு ஊர்லேயும் சரி ஒரு பிரச்சினைக்கு பொதுவானது எங்களுக்கே அது வேண்டாமாண்டிருந்தோட என்ன பண்ணுவோம் அப்போ பதிமூன்று பயணம் கீழ கீழே போய் கொண்டிருக்கோம் பயணம் செய்ய புரியல் என்ன எல்லா அவரோட சேர்ந்து என்ன உறிஞ்சி விட்டு பயிலாக ஆட போயிருவோம் தமிழர் இல்லை சேர்ந்து ஆ ஏமாடுறதுக்கு ஒரு அளவு இருக்கணும் அதை இனி வேற எப்போ புரிய போகிறார்கள் இப்போ ஒம்பதாவது ஆய்வு தேர்தல் இனி என்ன சொல்லப்பா இருபத்தோராந்தாம் இருபத்தொராந்தேதிக்கு எந்த கட்சியை ஆதிக்கணுன்னு சொல்லி போட்டு அதுக்கு பிறகு கதை கதைப்படு வேணும் இவசல் கையை கட்ட வெள்ளி வேறு சோப்பேர்ட்டா தெரிய வரும் இருபத்தி ரெண்டாந்து எங்களுக்கு தெரிய வரும் எத்தனை ஆயிரம் வந்து போனேன் ஆ ஒரே ஒரு தான் வண்டிகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பறவை வச்சு என்ன பறவை அன்ன பறவை அண்ணன் படிச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஓட்ட இன்றைக்கு சாத்வந்த என்ன செய்கிறார் அவரு ஓட்ட அடிவண்ண காரை கொண்டு திரிகிறார் ஆள் இல்லையா அவரைத்தான் நம்பி போட்டிகள் ரெண்டாயிரத்தி பத்தில் பதினைஞ்சில் அன்னப்பட்சியை போட்டு வண்டியேன் ஏற்க வேண்டாம் வேண்டாம் வந்து பகிரங்கமாக வச்சான் எங்களோட கூட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அமெரிக்கா இந்தியாந்து ஆதரவோடு ஒரு தீர்மானத்தை கையெழுத்து படிச்சுள்ள கேளுங்கொண்டு முடியாண்டு ஏன் டே ஏமாற்றப்பட்டிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபதில் பத்தொன்பதில் திருப்பி அன்னப்பட்சியை கொண்டு வந்தேன் சஜித்துக்களால் இப்போ அன்னப்பட்சி இப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்கோ இருக்கில்ல அல்ல அன்னப்பட்சிக்கும் குரங்கமாக வந்துடுறோம் இருக்கில்லை ஆ இப்போ வந்து வரு டெலிஃபோன் பண்ணி ஆறி வரார் இவர் இங்கே ஐயா கேஷில் வரார் அவர் ஆனால் வட்டாருனாக்கா திசை ஏதோ கண்டுபிடிக்கிறார் எல்லாம் நாசம் வரத்து தமிழனை கெடுத்து போட்டு வந்து நிற்கிறோம் எவர் வந்தாலும் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்க ஆதரிக்கின்றோம்ன்றது உலகத்துக்கு காட்டு வைக்கிறது அது நல்லபடியாக என்பதுதான் என்னுடைய கருத்து விட்டு சிங்கள வேட்பாளர் சிங்கள வேட்பாளர் நல்லா கிட்டிருக்கிறான் சரித்தவங்க ஜெயசூரியன் இருக்கிறேன் தமிழ்நாக்கோடு சுயநீர் உரிமையாய் கொண்டிருக்கிறார் ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய பிரித்தானியாவிற்கோட ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய சொல்றார் உச்சமஞ்சன் அமரம் சொல்றதுக்கு அளவுக்கு தமிழ் போ பக் இல்லாமல் இருக்கிறேன் என்றால் வேதனையாக இருக்குது இருக்கு எல்லாரையும் எல்லாரையும் சொல்ல சரித்தவங்க ஜெயசூரியா சிங்களவரான் தமிழில் மொழி சுயந்திர சுதந்திர கீதம் பாட அடிவான் கொழும்பு இன்றைக்கும் அந்த கொள்கையை மாத்தேயில்லை அதே மாதிரி அமரர் விக்ரமாக டாக்டரும் அதே மாதிரி தான் இப்படி ஒரு சிலர் இருக்கார் விரல் விட்டு அண்ணக்கூடியவர் முழுப்பேரும் அல்ல அதை நாங்கள் பார்ப்போம் ஆகவே இதை மக்கள் தெரிஞ்சுகொள்ளக்கூடிய இதில் இந்த ஜாதவி தேர்தலை பாவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் நன்றி